வாருங்கள் நண்பர்களே, நம்ம Dheiva Thendral சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மஞ்சு மலை மேலே வேட்டையாடி எங்க மதயான கூட்டத்தை சங்கரித்து சிங்காரமாக நட நடந்து எங்கள் ஓம் சக்தி வாரத பாருங்களேன். வங்கக்கடலில் முத்தெடுத்து அவள் வண்ண மீன்களை தான் அடக்கி வாரி முடிந்த கொண்டையோடு அவள் வருகின்ற விதத்தை பாருங்களேன். வெள்ளி மலை மேலே வேட்டையாடி வேங்கை புலிகளை சங்கரித்து வேக வேகமாய் வந்து நிற்கும் எங்கள் வெட்காளி அம்மனை பாருங்களேன். காஞ்சியில் இருப்பாள் காமாட்சி, அவள் கையில் இருப்பதோ தெங்கரும்பு, கெண்டக்காலில் கிடப்பது அது கெட்டிச்சலங்கை முத்துமணி. ஆதி சிவனாரும் முன்னடக்க எங்கள் ஆதி பராசக்தி பின்னடக்க ஐங்கரனும் வேலவனும் அவர் பத்து விரல்களை பற்றினாராம். மஞ்சு மலை மேல வேட்டையாடி மதயான கூட்டத்தை சங்கரித்து சிங்காரமாக நட நடந்து எங்கள் ஓம் சக்தி வாரத பாருங்களேன். பச்சை நிறத்துல பட்டுடுத்தி பவள மீன் போன்ற கண்ணழகு, மதுரையில் வாழும் மீனாட்சி அவள் மாங்கல்யம் காத்திட வந்திடுவாள். கொல்லாபுரம் வாழும் லட்சுமியாம் அவள் அத்தனை செல்வமும் தருபவளாம். தவத்தில் மெச்சிய மெய்சிலுத்து அவள் தங்கும் இடமோ திம்மலையாம். மஞ்சு மலை மேல வேட்டையாடி எங்கள் மதையான கூட்டத்தை சங்கரித்து சிங்காரமாக நட நடந்து எங்கள் ஓம் சக்தி வாரத பாருங்களேன். நன்றி.